அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகளை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வட மாவட்டத்துல ஒரு முக்கியமான மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். இந்த மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை ஏழு. என்னென்ன தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மயிலம், திண்டிவனம், வானூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், செஞ்சி. ஸோ இந்த ஏழு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி தான் அந்த மாவட்டம் இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு பார்க்கும்போது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை கம்பேர் பண்ணும்போது இங்கேருந்து சில தொகுதிகள் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்து கூட சேர்ந்துரும். சரி, ஓகே. இப்போ நம்ம இங்க வர்ற தொகுதிகளோட சாம்பிள்ஸா லைனா பார்க்கலாம். முதல் தொகுதி மயிலம் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் இங்க கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள்ஸோட எண்ணிக்கை அறுநூத்தி எழுபத்தி ஏழு. மயிலம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமகவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க தனிச்சு போட்டியிடும் போது பதினஞ்சு பர்சன்ட் இங்க எடுத்தாங்க. அதிமுகவை பலவீனப்படுத்தினாங்க. ஸோ அதிமுகவோட கோர் ஓட்டர்ஸ் மயில தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவங்க வன்னியர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி இந்த கேட்டகரிலாம் வருது. ஸோ மயிலம் தொகுதியில அறுநூத்தி எழுபத்தி ஏழு சாம்பிள்ல tvk முன்னூத்தி ஒன்னு, admk இருநூத்தி அறுபத்தி எட்டு, dmk தொண்ணூத்தி ஆறு, others twelve. Percentage wise T V K நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்குது. admk முப்பத்தி ஒன்பது சதவீதம், dmk பதினாலு சதவீதம், அதர்ஸ் மூன்று சதவீதம். ஸோ இந்த ரெண்டு டிஃபரன்ஸையும் நான் ஏன் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன்னா உங்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கணுன்றதுக்காக, அதை மற்றபடி வேற எந்த விஷயமும் இல்லை. ஸோ tvk ஐந்து சதவீத வாக்குகளை வந்து இழந்திருக்கு மயிலம் சட்டமன்ற தொகுதியில. அதிமுக எட்டு சதவீத வாக்குகளை உயர்த்திருக்கு. சி இதுல அதிமுக மட்டும் இல்ல, அதிமுக இருக்கு, பாமக இருக்கு, பாஜக இருக்கு, அப்புறம் அவங்க கூட்டணியில இருக்கிற இன்னும் சிறிய கட்சிகள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரோட வாக்குகளை சேர்த்துமே முப்பத்தொன்பது பர்சன்ட் தான் அதிமுக இந்த தொகுதியில வருது. எட்டு பர்சன்ட் அவங்களால அதிமுகவுக்கு ஒரு இன்க்ரீஸ் கிடைச்சிருக்கு. dmk நான்கு சதவீத வாக்குகளை இழந்திருக்கு, அதர்ஸ் ஒரு சதவீத வாக்குகளை உயர்த்திருக்காங்க. ஸோ மயிலத்தை பொறுத்த வரைக்கும் பாமக அதிமுக கூட்டணிக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகுது கிரவுண்ட் லெவல்ல, அது நம்மளால பார்க்க முடியுது. அதுவும் ரூரல்ல மட்டும்தான், அர்பன்ல அந்த மாதிரியான எந்த கெமிஸ்ட்ரியும் கிடையாது. ஈவன் மயிலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக இந்த தேர்தலில் தனியா போயிருந்தா டெபாசிட் இழந்திருக்கும். ஆனா காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியோட பாமகவோட போகும்போது ஒரு பர்செப்ஷன் அடிப்படையில கிராமப்புறத்துல அந்த ஓட் பேங்க் ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ மயிலம் தொகுதியில தவெக வெற்றி பெறும் அப்படின்றது உறுதியாகுது ரெண்டாவது சர்வே படி. ஸோ வாக்கு குறைஞ்சிருக்கு, அஞ்சு பர்சன்ட் அப்படின்றது பெரிய டிஃபரன்ஸ் இல்லது, இன்க்ரீஸ் ஆகலாம். நாற்பது பர்சன்ட் கீழே இந்த தொகுதியில தவெக போகாது அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரியுது. ஸோ திமுகவுக்கு நாலு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இதுல வந்து விசிகா இன்க்ளூசிவ் அலையன்ஸோட ஓட்டு தான் இது. விசிகாவோட ஓட்டையும் சேர்த்து தான் திமுகவுக்கு எழுதியிருக்கோம். இன்னொன்னு விசிகாவோட ஓட்டு பெருமளவுக்கு தவெக பக்கம் போயிடுச்சு, அர்பன் அண்ட் ரூரல் ரெண்டு சைடுமே. அதனாலதான் அந்த மோசமான தோல்வியை வந்து dmk சந்திக்குது. அண்ட் நம்ம ஒரு கலெக்டிவா பார்த்தாலுமே பொருந்தா கூட்டணியா தான் இங்க திமுக கூட்டணி இருக்கு. காங்கிரஸோட ஓட்டும் தவெக பக்கம் வருது, விசிகாவோட ஓட்டும் வருது, இன்னும் சிறிய கட்சி முஸ்லீம் லீக்கோட ஓட்டு கூட பெண்கள் ஓட்டு வந்து தவெக சைடு வருது. ஸோ அதனால மயிலத்துல வந்து ஒரு இருமுனை போட்டியை தான் நான் எதிர்பார்க்கிறேன். மும்முனை போட்டியா இருக்க வாய்ப்பு இல்லை. பதினேழு பர்சன்ட் வாங்கினாதான் மும்முனை போட்டிக்கான ஒரு தொடக்கம் நம்மளுக்கு தெரியும். ஆனா இங்க வந்து அந்த மாதிரியான எந்த சூழ்நிலையும் இல்லை. ஸோ அடுத்த தொகுதியை பார்ப்போம். திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி நானூத்தி இருபத்தஞ்சு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது ரிசர்வ்டு தொகுதி. இங்க tvk இருநூத்தி எட்டு, admk நூத்தி முப்பத்தி ஒன்னு, dmk எழுபத்தி ஒன்னு, அதர்ஸ் பதினைந்து. பர்சன்டேஜ் வைஸ் tvk நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்குது. ஐம்பது பர்சன்ட் கிட்ட வருது. admk முப்பத்தி ஒரு சதவீதம், dmk பதினேழு சதவீதம், அதர்ஸ் வந்து மூன்று சதவீத வாக்குகளை பெறுகிறார்கள். ஸோ tvk க்கு ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, admk க்கு பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, dmk க்கு பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, அதர்ஸ்க்கு ரெண்டு சதவீத வாக்குகள் உயர்ந்திருக்கு. ஸோ திண்டிவனம் வந்து admk ஓட ஒரு ஹோல்டு தான். பல சட்டமன்ற தேர்தல்கள்ல அதிமுக இங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. பாமகவுக்கு குறிப்பிடத்தகுந்த வாக்கு இருக்கு, பத்து பர்சன்ட் கிட்ட இருக்கு. ஸோ காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில ரூரல்ல அது ஒர்க் ஆகுது, அர்பன்ல அப்படி கிடையாது. வன்னியர்கள் வந்து தவெகவையும் ஆதரிக்கிறாங்க. சில மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் பேக்கிங்காவே வராங்க நிறைய தொகுதிகள்ல. ஸோ இங்க என்னன்னா இது களம் வேற மாதிரி, இது போலரைசேஷன் இருக்கிற ஒரு மாவட்டம். சில இடங்கள்ல போலரைசேஷன் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தொகுதி தான் திண்டிவனம். ஸோ அதிமுகவுக்கு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில இந்த பதினாலு பர்சன்ட் ஓட்டு கிடைச்சிருக்கு. இன்னொன்னு முன்னாடி சொன்ன மாதிரி இது அதிமுகவோட ஓட்டு மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளும் சேர்ந்துதான். அதிமுக கூட்டணியில இருக்கிற அத்தனை பேரையும் சேர்த்துமே முப்பத்தோரு பர்சன்ட் தான் கட்சி எடுத்திருக்கு. கடந்த முறை மூணாவது போன அதிமுக இந்த முறை ரெண்டாவது வந்திருக்கு. அந்த பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. dmk க்கு ஆன்டி இன்கம்பன்சி நாள் நெருங்க நெருங்க அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ரவுண்ட் ஒன் சர்வேல நான் சொன்ன ஜனவரி பிப்ரவரியில ஆன்டி இன்கம்பன்சி நீங்க ஃபீல் பண்ணுவீங்கன்னு, அதுக்கான ஒரு விஷயம் தான் இங்க தெரியுது. இன்னும் அடுத்தடுத்த மாவட்டங்கள்ல எப்படிப்பட்ட கள சூழல் இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்த தொகுதி வானூர் சட்டமன்ற தொகுதி. எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க admk முன்னூத்தி ஒன்பது, tvk இருநூத்தி அறுபத்தி அஞ்சு, dmk நூத்தி தொண்ணூத்தி ஆறு, அதர்ஸ் பத்தொன்பது. பர்சன்டேஜ் வைஸ் admk முப்பத்தொன்பது பர்சன்டேஜ் எடுத்து லீட் பண்ணுது. tvk முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெறுது, dmk இருபத்தி நாலு சதவீத வாக்குகளை பெறுது, அதர்ஸ் நான்கு சதவீத வாக்குகளை பெறுகிறார்கள். ஸோ admk க்கு நாலு பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு, tvk க்கு எந்த சேஞ்சும் இல்லை. ஃபர்ஸ்ட் சர்வேலையும் முப்பத்தி மூணு பர்சன்ட் தான் இங்க வாங்குச்சு, செகண்ட் சர்வேலையும் முப்பத்தி மூணு பர்சன்ட் தான் இங்க வாங்குச்சு. dmk க்கு அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதர்ஸ்க்கு ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ dmk ஓட இந்த இன்க்ரீஸ் வந்து பல ஃபேக்டர்ஸ் இருக்கலாம். அங்க வந்து கேண்டிடேட்ஸ் வந்து இன்டர்னலா பார்ட்டி வந்து அனௌன்ஸ் பண்ணி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். அண்ட் நிறைய வந்து இப்போ அந்த வீட்டுக்கு வீடு போய் பொருட்களை கொடுக்கறது இது எல்லாமே திராவிட கட்சிகள் வழக்கமா பண்றது, அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத நான் கேள்விப்பட்டேன். அதனுடைய எஃபெக்டாகவும் இது இருக்கலாம். tvk க்கு என்ன இங்க ப்ராப்ளம் அப்படின்னா அர்பன்ல tvk ஓட்டை நல்லா எடுக்குது, ரூரல்ல வந்து ஒர்க் பண்ணல, அதுதான் இங்க ப்ராப்ளமே. ஃபர்ஸ்ட் சர்வேக்கும் செகண்ட் சர்வேக்கும் எந்த டிஃபரன்ஸும் வரலன்னு போதே நம்மளுக்கு தெரியுது கட்சி வந்து பெருமளவுக்கு இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஒர்க் பண்ணல. ஸோ விஜய் அவர்கள் அவரோட ஃபேஸ் வேல்யூ சிம்பிளுக்கான வேல்யூ வந்துருச்சு முப்பத்தி மூணு பர்சன்ட். இதுக்கு மேல எடுக்கணும் அப்படின்னா கட்சியில கேண்டிடேட்ஸ் ஒர்க் பண்ணாதான் எடுக்க முடியும். வானூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது ரிசர்வ்டு தொகுதி தான். இருந்தாலும் தவெகவுக்கு மேக்சிமம் நாற்பது பர்சன்ட் கிடைக்கலாம். ஸோ அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரு கடும் போட்டி வரும். தவெக ஒருவேளை நாற்பது பர்சன்ட் டச் பண்ணுது, ஆர்கனைசேஷன் ஒர்க்லாம் பக்காவா பண்ணிட்டாங்கன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். பட் அஸ் ஆஃப் now இது வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு நல்ல வாய்ப்புள்ள தொகுதியாக தான் பார்க்குறேன். அடுத்த தொகுதி விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி, ரொம்ப முக்கியமான தொகுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் சர்வே பண்ணும்போது இந்த தொகுதி தான் ரொம்ப கான்ட்ரவர்சியா இருந்துச்சு. நிறைய பேர் என்கிட்ட சேலஞ்ச் பண்ணாங்க, இங்க cvshanmugam தோக்கவே மாட்டாரு அப்படின்னு. நான் சொன்ன அவர் தோப்பாருன்னு, அதே மாதிரி தோத்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இப்போ இந்த தொகுதியில அவர் நிக்க மாட்டாரு, வேற தொகுதிக்கு மாறி போயிட்டாரு. ஸோ இந்த தொகுதியில tvk இருநூத்தி ஒன்னு, admk நூத்தி முப்பத்தி அஞ்சு, dmk நூத்தி பத்து, அதர்ஸ் பதிமூணு. பர்சன்டேஜ் வைஸ் tvk நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெறுது, admk இருபத்தி ஒன்பது சதவீதம், dmk இருபத்தி நாலு சதவீதம், அதர்ஸ் மூன்று சதவீத வாக்குகளை வந்து வாங்குறாங்க. ஸோ டிஃபரன்ஸ் என்னன்னு பார்க்கும்போது tvk ஆறு பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு, ஏடிஎம்கேக்கு ஒரு சதவீத வாக்குகள் வந்து டவுன் ஆயிருக்கு, dmk ஒன்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதர்ஸ்க்கு ரெண்டு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் dmk கேண்டிடேட் லட்சுமணன் அவர் தான் போட்டியிடுவாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்றது ரெண்டாவது சர்வேல நம்மளுக்கு வந்து டீம் வந்து சொல்லிட்டாங்க, ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அடுத்து tvk ஆறு பர்சன்ட் டவுன் ஆனது என்னன்னா, கொஞ்சம் இந்த விசிகே ஓட்ஸ் வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகுது dmk சைடு. அது பெரிய அளவுக்கு இல்லை, கொஞ்சம் மைன்யூட்டா இருக்கு. ஏடிஎம்கேக்கு ஒரு பர்சன்ட் கொலாட்ரலா குறைஞ்சிருக்கு. ஹிஸ்டாரிக்கலாவே இது அதிமுகவுக்கு ஒரு பலமான சீட்டா இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து இதனுடைய அந்த அமைப்பு, ஓட்டிங் பேட்டர்ன் இது எல்லாமே மாறிடுச்சு. அதிமுகவினுடைய பிரச்சார பீரங்கியா இருந்தாரு cvshanmugam, அவரே தோல்வி அடைஞ்சாரு. ஸோ அதுல இந்த தொகுதி வந்து அதிமுகவை கைவிட்டுருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஸோ அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்லயும் மோசமான பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ விழுப்புரம் தொகுதியில நிச்சயமா அதிமுகவுக்கு ஒரு கடும் போட்டி இருக்கு, ரெண்டாவது இடத்துக்கான போட்டி இருக்கு. திமுக மேபி ரெண்டாவது வரலாம், அப்படி இல்லைன்னா அதிமுக வரலாம். ஆனா இந்த இடத்துல வெற்றி பெற போவது தவெக அப்படின்றத நான் உறுதியா சொல்ல முடியும். அடுத்த தொகுதி விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில ஐநூத்தி ஆறு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க tvk இருநூத்தி பத்து, dmk நூத்தி தொண்ணூறு, admk எண்பத்தி எட்டு, அதர்ஸ் பதினெட்டு. பர்சன்டேஜ் வைஸ் tvk நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறுது, dmk முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெறுது, admk பதினேழு சதவீத வாக்குகளை பெறுது, அதர்ஸ் மூன்று சதவீத வாக்குகளை பெறுகிறார்கள். ஸோ டிஃபரன்ஸ் என்னன்னு பார்க்கும்போது tvk பதினாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, dmk பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஏடிஎம்கேக்கு மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதர்ஸ்க்கு ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரே லைன்ல சொல்லணும்னா இருமுனை போட்டி தான், டிவிகேவா திமுகவா அப்படின்றதுதான் இங்க களம். அதிமுக களத்துல கிடையாது விக்கிரவாண்டியில. இப்போ இடைத்தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அந்த இடைத்தேர்தலே வந்து அதிமுக அந்த போட்டியில கலந்துக்காததே வந்து அதிமுக ஓட்டர்ஸ் மத்தியில வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கிருச்சு. அவங்க பெரும்பாலும் பாமகவுக்கு தான் அந்த இடைத்தேர்தலை போட்டாங்க. நாம் தமிழர் டெபாசிட் இருந்துச்சு. நாம் தமிழர் ஒரு ஃபேக்டரே இல்லை இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதனால அதை விட்டுடலாம். ஸோ இங்க பார்க்கும்போது களத்துல வந்து திமுக ரொம்ப ஃபுல் ஃபிளெஜ்டா இறங்கி ஒர்க் பண்றாங்க, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஆனா தவெக வந்து நாற்பது பர்சன்ட் தாண்டி நிக்குது, நாற்பத்தி ரெண்டு எடுத்து நிக்குது, இதுக்கு கீழே அது குறையாது. ஸோ நிறைய ஆர்கனைசேஷன் ஒர்க் இருக்கு, கேண்டிடேட்டுக்கான வேல்யூ இருக்கு, இது எல்லாமே தான் டிசைட் பண்ணுது இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
விஜய் அவர்கள் கட்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நாற்பது பர்சன்ட் உறுதியா இந்த விழுப்புரத்துல வர எல்லா தொகுதியிலும் கிடைச்சிரும். அதுக்கு மேல எப்படி ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்றதுதான், எக்ஸப்ட் வானூர் தொகுதி. ஸோ விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் தவெக கம்ஃபர்டபுளாவே லீட் எடுத்து ஜெயிச்சிரும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். மேபி அதிமுக வந்து ஒரு இருபது பர்சன்ட் வரலாம். அப்படி வந்தாலும் அதர்ஸோட ஓட்டை எடுத்தாதான் வர முடியும். அப்படின்னா நாம் தமிழர் இயல்பாவே பலவீனப்படுவீங்க. அடுத்த தொகுதி திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி. ponmudy அவர்கள் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த முறை அவருக்கு சீட்டு கொடுப்பதே வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நானும் கேள்விப்படுறேன். நானூத்தி இருபத்தி ஆறு சாம்பிள்ல admk நூத்தி எண்பத்தி எட்டு, tvk நூத்தி அறுபத்தி அஞ்சு, dmk அறுபத்தி ஒன்னு, others twelve. Percentage wise A D M K forty four percent, T V K thirty nine percent, D M K fourteen percent, others three percent. Difference என்னன்னு பார்க்கும்போது ஏடிஎம்கேக்கு இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் உயர்ந்திருக்கு, டிவிகேக்கு ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்கு, டிஎம்கேக்கு பன்னிரெண்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு, அதர்ஸ்க்கு ரெண்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. திருக்கோவிலூர்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சர்வேல இது tvk வின் பண்ண தொகுதி. ஆனா இப்ப இது அதிமுகவுக்கு கைமாறுது. காரணம் கிரவுண்ட் ஒர்க்கு டிவிகேல கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஃபர்ஸ்ட் ரவுண்டு சர்வே பண்ணும்போது கொஞ்சம் உற்சாகமா எல்லா இடத்தையும் ஆட்கள் வேலை செஞ்ச மாதிரி தெரிஞ்சுது. ஆனா இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை. இருந்தாலும் தவெக முப்பத்தொன்பது பர்சன்டேஜ் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு கடும் போட்டி தான் கொடுக்குது. இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை தவெக நிறுத்துறாங்க அப்படின்னா நிச்சயமா வெற்றி பெறலாம். இது அதிமுகவை விரும்பி இந்த நாற்பத்தி நாலு பர்சன்ட் வரல, ponmudy க்கு எதிரான அந்த எதிர்ப்பு அலை தான். எதிர்ப்பு ஓட்டு அதிகமா இருக்கு அவருக்கு. நிச்சயமா திமுக அங்க ஜெயிக்காது, அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஆனா அந்த எதிர்ப்பு ஓட்டை யார் வாங்க போறா அப்படின்றதுதான் கேள்வி. தாவேக்காவா இல்ல அதிமுகவா அப்படின்றது. இப்போ அதிமுக வந்திருக்கு. கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் எப்படி இது மாறுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்து கடைசி தொகுதி செஞ்சி சட்டமன்ற தொகுதி. அறுநூத்தி எழுபத்தி எட்டு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அமைச்சராகவும் இருந்தாரு. ஸோ dmk முன்னூத்தி அஞ்சு, tvk இருநூத்தி எழுபத்தி ஒன்னு, admk எண்பத்தி எட்டு, others fourteen. Percentage wise D M K forty five percent, T V K forty percent, A D M K thirteen percent, others two percent. Change என்ன அப்படின்னு பார்க்கும்போது டிஎம்கேக்கு ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டிவிகேக்கு மூணு பர்சன்ட், ஏடிஎம்கேக்கு ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, அதர்ஸ்க்கு மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வந்து அமைச்சர் என்ன தொகுதின்றதுனால இயல்பாவே அந்த வேல்யூ இருக்கு. செஞ்சி மஸ்தான் தான் இதுல எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவருக்கு எதிரான பர்சனல் ஆன்டி இன்கம்பன்சி எதுவும் கிடையாது. அவர் வந்து தொகுதியில வந்து நல்லா ஒர்க் பண்றாரு. அண்ட் டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் ஒரு காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியா அங்க நிக்குது. ஸோ பாமகவுக்கு தான் இந்த சீட்டை கொடுப்பாங்க அதிமுக கூட்டணியில அப்படின்னும் போது போட்டியே இங்க பாமக இருக்காது, போட்டியிலே இருக்காதுன்னும் போது தவெக வர்சஸ் திமுக தான் களம் இருக்கும். ஆனா இங்க டிசைடிங் ஃபேக்டர் முஸ்லீம் ஓட்ஸும் கொஞ்சம் இருக்கு. செஞ்சி மஸ்தானுக்கு எதிரான அலை வந்து இங்க இல்ல. அவருக்கு வந்து அவரை தோக்கடிக்கணும். இப்ப சி வி சண்முகத்துக்கோ இல்ல நம்ம மயிலத்துல பார்த்த மாதிரியான சென்டிமெண்ட் இங்க இல்ல. இங்க வந்து ஓகே தான், கேண்டிடேட் ஓகே தான், பார்ட்டி மேல அதிருப்தி இருக்கு. அதனால எப்படியும் இவர் வந்து இந்த இருமுனை போட்டியில ஒரு நாற்பது பர்சன்டேஜ் எடுத்தாலே வெற்றி பெற்று விடுவார். ஸோ நாற்பத்தஞ்சு வந்திருக்காரு. ஸோ இது கொலாட்ரலா ரெண்டு பேருக்கும் இன்க்ரீஸ் ஆகுது. ஒருவேளை அதிமுக இங்க பத்து பர்சன்ட் கீழே போச்சுன்னா தவெக வெற்றி பெறும். ஸோ அஸ் ஆஃப் நோ இது ஒரு டைட் சீட்டுன்னு பார்க்கலாம். ஸோ இன்னைய தேதிக்கு திமுக இங்க வெற்றி பெறும் அப்படின்றதான் கள நிலவரமா இந்த செஞ்சி சட்டமன்ற தொகுதியில இருக்கு.
ஸோ இது வரைக்கும் நம்ம விழுப்புரத்துல வந்த இந்த ஏழு சட்டமன்ற தொகுதிகளோட இண்டிவிஜுவல் அனாலிசிஸை பார்த்துட்டோம். ஸோ விழுப்புரம் மாவட்டத்துல வருகின்ற இந்த ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் கட்சிகள் எவ்வளவு தொகுதிகளில் வெற்றி பெறாங்க அண்ட் வாக்கு சதவீதம் என்ன அப்படின்றத ஒரு ஓவராலா பார்ப்போம். இங்க tvk நான்கு தொகுதிகளில் வெற்றி பெறுது, admk ரெண்டு தொகுதிகளை லீட் பண்ணுது, dmk ஒரு தொகுதியில லீட் பண்ணுது, அதர் ஜீரோ. சேஞ்ச் என்னன்னு பார்க்கும்போது tvk க்கு ஒரு சீட்டு குறையுது, திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி குறையுது. அதிமுகவுக்கு ஒரு சீட்டு இன்க்ரீஸ் ஆகுது, அந்த திருக்கோவிலூர் தொகுதி தான். தவெக இழக்கிற அந்த தொகுதியை இவங்க கெயின் பண்றாங்க. dmk க்கு எந்த சேஞ்சும் இல்லை. ஃபர்ஸ்ட் ரவுண்டு சர்வேலையும் செஞ்சியை தான் திமுக கைப்பற்றுச்சு, இப்போயும் அதே நிலைமை தான் நீடிக்குது. அண்ட் அதர்ஸ்க்கு எந்த இதுவும் இல்லை, உங்க ஜீரோ தான் வழக்கம் போல. ஸோ பர்சன்டேஜ் வைஸ் நம்ம பார்க்கும்போது tvk நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று விழுப்புரம் மாவட்டத்துல தனிப்பெரும் கட்சியா முன்னிலை வகிக்குது. admk முப்பது சதவீத வாக்குகளை பெற்று ரெண்டாவது இடத்துல இருக்கு. dmk இருபத்தைந்து சதவீத வாக்குகள், அதர்ஸ் மூன்று சதவீத வாக்குகள். ஸோ இது வந்து ஒரு மும்முனை போட்டியை தான் நம்மளுக்கு காட்டுது. பதினேழு பர்சன்ட்டுக்கு மேல மூணாவது வர்ற கட்சி எடுத்துச்சு அப்படின்னா அது மும்முனை போட்டி. பதினேழு தொட்டுட்டாலே மும்முனை போட்டி தான். அப்படின்போது திமுக இருபத்தஞ்சு பர்சன்ட் வாங்குது, இது மும்முனை போட்டியா தான் இருக்கு. களம் வந்து ரொம்ப கடுமையா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் ப்ரிடிக்ட் பண்றாங்க. பட் நான் அப்படி பார்க்கல. எந்த தொகுதியிலும் குறைஞ்ச மார்ஜின்ல யாரும் வின் பண்ண மாட்டாங்க. செஞ்சி வானூரை மட்டும் நம்ம எக்ஸப்ஷனா வச்சுக்கலாம். மற்ற இடத்துலலாம் ஒரு கம்ஃபர்டபுள் மார்ஜின் வந்து tvkக்கும் admkக்கும் இந்த தொகுதிகளில் கிடைக்கும். ஸோ சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்க்கும்போது tvkக்கு நாலு சதவீத வாக்குகள் குறைஞ்சிருக்கு, admkக்கு ஐந்து சதவீத வாக்குகள் உயர்ந்திருக்கு, dmkக்கு எந்த சேஞ்சும் இல்லை, அதர்ஸ்க்கு ஒரு சதவீத வாக்குகள் குறைஞ்சிருக்கு. இது பாமக அண்ட் அந்த கூட்டணி கட்சிகளோட எஃபெக்ட் தான் இந்த அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆனது. பட் அப்படி இருந்தாலும் இது சீட்ல பெரிய சேஞ்சை கொண்டு வரலையே. அப்படி பார்த்தாலும் போன முறை ஒரு சீட்டை கெயின் பண்ணுச்சு, வானூரை மட்டும் admk லீட் பண்ணுச்சு. இப்ப கூடுதலா திருக்கோவிலூர் வந்திருக்கு, அது கூட மாறலாம் அப்படின்றதுதான் களமா இருக்கு. தவெக களத்துல இறங்கிடுச்சுன்னா திருக்கோவிலூர்ல தவெக வந்துரும். அந்த ஒரு சீட்டை மட்டும்தான் இவங்க வந்து அங்க இருக்கிற வீக்னஸ் யூஸ் பண்ணி கெயின் பண்றாங்க. மற்றபடி admk க்கு இந்த இடத்துல எந்த பாசிபிளான சீட்ஸும் இல்லை, வானூர் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு. ஸோ அவங்க அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணாலுமே முப்பது சதவீதத்துக்கு ஏத்த சீட்டு கன்வெர்ட் ஆகல. நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்து தவெக கிட்டத்தட்ட ஸ்வீப் பண்ணுது, நாலு சீட்டு வந்துருச்சு ஏழுல. ஆனா இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு இது இல்லை. திமுக ஒரு சீட்டு வருது, அது நம்மளுக்கு தெரியுது. மற்ற இடத்துல எல்லாத்துலயுமே திமுகவுக்கு ஒரு கடுமையான போட்டி தான் இருக்கு. மயிலத்துல மேபி திமுக டெபாசிட் இழக்கலாம், திண்டிவனத்துல இழக்கலாம், வானூர்ல வந்து டெபாசிட் இழக்கணும்னா அதிமுகவோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து தான் இருக்கு. விழுப்புரத்துல வந்து டெபாசிட் வாங்கிடும் திமுக. ஸோ இந்த மாதிரியான ஒரு அரசியல் களம் தான் இருக்கு. ஸோ விழுப்புரம் வந்து போலரைசேஷன் இருக்கிற ஒரு மாவட்டம் என்றாலும் சில இடங்கள்ல வந்து போலரைசேஷன் அந்த அளவுக்கு இருக்காது. கிராமத்தை பொறுத்த வரைக்கும் போலரைசேஷன் வரும், மயிலத்துல வரும், திண்டிவனத்துல வரும், திருக்கோவிலூர்ல வரும், செஞ்சில லைட்டா இருக்கும். அதனாலதான் அது பாமகவுக்கு அந்த சீட்டை கொடுக்குறாங்க செஞ்சியை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து அதை வந்து ஒரு தோக்குற சீட்டை ஒரு கூட்டணி கட்சிக்கு தலையில கட்டுற மாதிரி தான் அந்த செஞ்சி சீட்டை எப்பயுமே கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல நிக்குது பாமக. ஸோ இந்த முறை எப்படிப்பட்ட சீட் ஷேரிங்கை அவங்க மெயின்டைன் பண்ண போறாங்க அப்படின்றது million dollar question. So vote ஷேரை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் கொஞ்சம் டவுன் ஆகுது. அண்ட் நிறைய பேர் சொல்றாங்க வன்னியர்கள் மத்தியில தவெகவுக்கு ஆதரவு இல்லைன்ற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. நான் நிறைய இடத்துக்கு விசிட் பண்ணியிருக்கேன். மயிலம் மாதிரியான ஒரு அதிகப்படியான போலரைசேஷன், ஜாதி எதிர்ப்பு வாக்குகள் விளையாடுற அந்த சட்டமன்ற தொகுதியிலே வந்து தவெகவுக்கு வாக்களிக்கிறாங்க. பாமகவுக்கு ஓட்டு போற ட்ரெடிஷ்னல் வன்னியர்ஸ், அந்த போட்டோ கூட நான் முடிஞ்சா இங்க ஆட் பண்றேன், அது பாருங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு. ஸோ தவெக வந்து அனைத்து மதம், ஜாதி, மொழி கட்டமைப்பு இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு கட்சியா இருக்கு. எல்லாரும் விரும்புற ஒரு கட்சியா இருக்கு. மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கிற கட்சியா இருக்கு. நம்ம வந்து அதை மறைக்க கூடாது. ஒரு போல்ஸ்டரா நீதி, நேர்மை, நியாயத்தோட நம்ம இதை ஷேர் பண்ணணும். மற்றபடி இதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஸோ தவெகவினுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா தான் இந்த தொகுதிகள் எல்லாம் பார்க்கப்படுது. ஸோ இது போல இன்னொரு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.